அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கலியுகத்திற்கு உகந்த முக்கியமான வழிபாடாக சொல்லப்படுவது தாங்க காலபைரவர் வழிபாடாகும். பூவுலகம் அப்படிங்கிறது காலம் இடம் என்று இரு தத்துவங்களுக்கு உட்பட்டு இணங்குறதுனால காலத்தை உரிய முறையில் வழிபடும் முறையை நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. அத்தகைய வழிபாடுகளில் ஒன்று தாங்க காலபைரவர் வழிபாடு. இந்த காலபைரவரை நமக்கு வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், பைரவருக்கு நம்ம உகந்த நாட்கள் என்ன, எந்த முறையில் நாம் காலபைரவரை வழிபட்டால் முழு அருளுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைரவருக்கு செய்யும் ஒவ்வொரு வழிபாட்டிற்குமே வெவ்வேறு தனித்தன்மை வாய்ந்த பலன்கள் இருக்குங்க. பைரவரை வணங்கும் பொழுது வாரத்தோட ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்த்தோமா, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ராகு காலத்தில் பைரவருக்கு வடை மாலை சாற்றி ருத்ராபிஷேகம் செஞ்சு வழிபட்டாலே திருமண தடையானது முழுமையாக நீங்கும், கடன் தொல்லைகளுமே தீரும். மேலுமே பைரவருக்கு புனுகு சாத்தி முந்திரி பருப்பு மாலை சாற்றி வழிபட்டாலே நலன் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா திங்கக்கிழமை. திங்கக்கிழமை இன்னைக்கு நீங்கள் வில்வம் கொண்டு பைரவரை அர்ச்சித்தாலே சிவன் அருள் கிடைக்கும். மேலுமே சங்கடகர சதுர்த்தி இன்னைக்கு பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செஞ்சு சந்தன காப்பு மற்றும் புனுகு சாத்தினாலே கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் முழுமையாக விலகி தெளிவையான பார்வையானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததை பார்த்தோமா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு முருகனுக்கு உகந்த நாளான அந்த செவ்வாய்க்கிழமை நேரத்தில் அன்று மாலை நேரத்தில் மிளகு தீபம் ஏற்றி வந்தாலே நாம் இழந்த பொருளை திரும்ப கிடைக்கும்படி காலபைரவர் முழுமையாக நமக்கு அருள் கொடுப்பார். அடுத்ததாக பார்த்தோமா புதன்கிழமை. பூமி லாபம் கிடைக்க பிரதி புதன்கிழமை பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலே எல்லா பிரச்சனையுமே தீருங்க. அடுத்ததாக பார்த்தோமா வியாழக்கிழமை. பைரவருக்கு பிரதி வியாழக்கிழமை இன்னைக்கு மனதார விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா ஏவல் பில்லி சூனியம் விலகி மன நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததை பார்த்தோமா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு மாலை நேரத்தில் வில்வ இலைகள் கொண்டு பைரவருக்கு அர்ச்சனை செஞ்சு வந்தாலே செல்வம் பெருகும். மேலுமே சகல ஐஸ்வர்யங்களுமே நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா சனிக்கிழமை. சனி பகவானுக்குடைய குரு பைரவராகவே சனிக்கிழமையில் இவரை பிரத்யேகமாக வழிபடுவதனால அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, அர்த்தடாஷ்டம சனி ஆகியவற்றோட தாக்கங்களிலிருந்தும் விடுபட்டு பல நன்மைகளை நம்ம அடைய முடியும். இப்படி வாரத்தோட 7 நாட்களுமே நாம் செய்யும் கால பைரவரோட வழிபாடு மற்றும் பைரவ அஷ்டக பாராயணம் நமக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேற்றி திருமண தடைகளை நீக்கி சகல நன்மைகளையும் தரும் ஒரு அற்புதமான வழிபாடாக இந்த கால பைரவர் வழிபாடானது இருக்கு.
மேலுமே சிவனின் ருத்ர அம்சமாக தோன்றிய ரூபமே காலபைரவர் ரூபமாகுங்க. அந்தகாசுரன் என்ற அசுரனை வதம் செய்வதற்காக சிவனோட நெற்றிக்கண்ணில் இருந்து அவதரித்தவர் தான் பைரவர். இவர் பொதுவாகவே 4 திருக்கரங்களுடன் காணப்படுவார். சில இடங்கள்ல அரிதாக 14 மற்றும் 32 திருக்கரங்களுள்ள அழகாக காட்சி கொடுப்பாரு. சிவனோட மகனாக சொல்லப்படும் பைரவர் 8 வடிவங்கள்ல அருள் செய்கிறாரு. இவர்களை அஷ்ட பைரவர்கள் என அழைக்கிறோம். காசி நகரோட காவல் தெய்வமாக விளங்குபவர் இவர்தான். கால பைரவரின் அனுமதி இருந்தால் மட்டுமே காசி நகருக்கு நம்மளால சென்று விஸ்வநாதரை நம்மளால தரிசிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. காசி நகரத்தை 8 திசைகள்ல இருந்தும் காவல் காப்பவர் இவர் தாங்க. மேலுமே கால பைரவர் ரூபம் பார்த்தீங்களா, அனைத்து சிவன் கோவில்களிலுமே கால பைரவர் அல்லது பைரவர் சன்னதி நிச்சயம் அமைச்சிருப்பாங்க. வடகிழக்கு திசையில ஆடை இல்லாம நின்ற கோலத்துல காட்சி தருவாரு. நாகத்தை பூணுலாகவும் பிறையை தலையிலும் அணிந்து காட்சி கொடுப்பாரு. சிவாலயங்கள்ல காவல் தெய்வமாக விளங்குபவராக பைரவர். பைரவர் அப்படிங்கிற சொல்லுக்கு பயத்தை போக்குவர் அப்படின்னு பொருளுங்க. மனதார நினைத்து நம்ம முழு மனதோடு வழிபடுறவங்களுக்கு உடனடியாக அருளை தரக்கூடியவர். இவரோட அருள் இருந்தால் அஷ்டம சித்தியகமும் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படும். மேலுமே காலத்தோட கடவுள் என சொல்லப்படுவதனால ஒருவரோட தலைவிதியை மாற்றும் சக்தி இவருக்கு இருக்குங்க. நவகிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்த வல்லவர் அப்படிங்கிறதுனால இவரை வழிபட்டாலே நவகிரக தோஷங்கள், நவகிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகள் இருந்துமே மீண்டு வர முடியும். இவர் பார்த்தீங்களா சனீஸ்வரரோட குருவும் சொல்லப்படுது. மேலுமே யார் இந்த காலபைரவர்? சிவபெருமானோட மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ர வடிவங்களில் ஒன்று தான் காலபைரவர். இவர் காலத்தை கட்டுப்படுத்தும் வல்லமை படைத்தவர். கருப்பான் உக்கிரமான தோற்றம் கொண்ட கால பைரவரோட வாகனமாக நாய் இருக்குங்க. நின்ற கோலத்துல 4 திருக்களங்களோட உடுக்கை, கயிறு, திரிசூலம், மண்டை ஓடும் ஆகியவற்றை வைத்தபடி காட்சி தருவார். கால பைரவர் பார்த்தீங்களா தீய சக்திகள் மற்றும் செய்வினை, பில்லி சூனியம் எல்லாத்தையுமே அகற்ற வல்லவர். கால பைரவரை வழிபடுறவங்க தீய சக்திகளோட பிடியிலிருந்து விடுபடுவாங்க. மேலுமே காலாஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பைரவர் அஷ்டமி வரும் நாட்களில் பைரவரை நீங்கள் வழிபட்டீங்களாவே ரொம்ப ரொம்ப முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில் கிடைக்கும். மேலுமே காலபைரவரை நம்ம எல்லா ஆலயத்திலையுமே வழிபட்டிருப்போம். அதுவும் காலபைரவரை சரியான முறையில் எப்படி வழிபடுவது? காலபைரவரை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள் தாங்க ஞாயிற்றுக்கிழமை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதி. இந்த நாளில் காலபைரவர் கோவில் அல்லது சிவன் கோவில்களில் இருக்கிற பைரவர் அல்லது காலபைரவர் சன்னதிக்கு சென்று நீங்கள் வழிபட பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலுமே அதுக்கு முடிவு கிடைக்கும். கால பைரவருக்கு சௌமுக விளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்ப உகந்ததுங்க. சௌமுக விளக்கு அப்படிங்கிறது 4 புறமும் தீபம் கொண்ட விளக்கு. இதில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபட்டால் ரொம்ப நல்லதுங்க. மேலுமே மிளகு சேர்த்த உளுந்து வடை, தயிர் சாதம் எல்லாமே நீங்கள் காலபைரவருக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபட்டாலே சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். பைரவர் வழிபாட்டு பலன்கள். கால பைரவரை செவ்வழி மலர் சூட்டி நீங்கள் வழிபட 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 ரொம்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு பெருகி கொண்டே இருக்கும்.
மேலுமே அனைத்து விதமான பயங்களையும் போக்கக்கூடியவர் தான் காலபைரவர். இவர் தீமைகளை அழித்து பல நன்மைகளை வழங்கக்கூடியவர். கால பைரவ அஷ்டகம் சொல்லி வழிபடுவங்க செய்வினை கோளாறுகளில் இருந்து விடுபட முடியும், நோய்களுமே முழுமையாக தீரும். மேலுமே வட மாநிலங்கள் சிலவற்றில் காலபைரவருக்கு மனுபானம் படைத்து வழிபடும் வழக்கமே இருக்குங்க. காலபைரவருக்கு மதுபானம் படைத்து வழிபட்டாலே வாழ்வில் ஏற்றம் உண்டாகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் இருந்து வருது. யாரெல்லாம் இந்த காலபைரவரை வழிபட வேணும் அப்படின்னு சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும். பில்லி, சூனியம், மாந்திரிகம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவங்க, தீராத கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க, தொழிலில் வீழ்ச்சி, பொருளாதார சிக்கலில் சிக்கி தவிக்கிறவங்க, நவகிரக தோஷங்கள், சனியின் பிடியிலிருந்து சிக்கி சொல்ல முடியாத துன்பங்களை எல்லாமே அனுபவித்திருக்கிறவங்க, எதிரிகளோட தொல்லை அவதிப்படுறவங்க கால பைரவர் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சகல ஸ்லோகங்களையும் அச்சுறுத்தி வந்த தீய சக்திகளான அரக்கர்களை அழித்த ஈசனோட தத்துபுருஷ முகத்திலிருந்து தோன்றியவரே பைரவமூர்த்தி. இவரே பிரம்மனோட ஆணவத்தை அழிக்க ஒரு தலையை கொய்து நான்முகனாக மாறியவர். இவரே அந்தகாசுரனை அழித்த ருத்ர வடிவினர். மேலுமே அன்னபூரணியிடம் தானம் பெற்று காசிராஜனாக காலதேவனாக வீற்றிருப்பவரும் பைரவரே. காலமெனும் யமனோட அதிகாரத்தை குறித்து தம்மை சரணடையும் பக்தர்களுக்கு அபயம் அளித்து நீண்ட ஆயுள் வழங்கும் தெய்வமும் இவரே அப்படின்னு அழகாக சொல்லப்படுறது புராணங்கள். மேலுமே தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளுங்க. அதிலுமே கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி கால பைரவஷ்டமி என்று போற்றப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாளில் தான் பிரம்மனோட அகந்தையை அழிக்க சிவபெருமான் தன்னோட சக்திகளால் ஒன்றாக கால பைரவரை தோற்றுவித்தார். அகந்தையை அழித்து உலகில் பல நன்மைகளை நிலைநாட்டும் சக்தியாக கால பைரவர் இன்றுமே அருள்கிறார் அப்படிங்கிறது அதிகமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் 64 வகையான பைரவ மூர்த்திகளில் அஷ்ட பைரவர்கள் மட்டுமே பக்தர்களால் அதிகம் வணங்கப்படுறாங்க. இனி வாழ்வே இல்லை அப்படின்னு தவிக்கிறவங்களுக்கு கூட கரையேற்றி வாழ்வு அளிப்பவர் தான் பைரவர். பைரவரோட உடல்ல 9 கோள்களும் 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் 64 ரோகிணிகளுமே அமைந்திருப்பதாக புராணங்களுமே சொல்லப்படுது. காலத்தை நிர்வகிக்கும் இவர்களிடமிருந்தே திருவாக்கியம் மற்றும் திருக்கணித பஞ்சாங்கங்கள் உருவானதாகவும் சொல்லப்படுது. இவரே சகல சிவாலயங்களோட காவல் தெய்வம். இரவு நடை சாத்தும் போது மொத்த கோவில் பாதுகாப்பும் திருவுகோளுமே இவரிடமே ஒப்படைக்கப்படும். சிவனோட சொத்து அனைத்துமே இவரே காவலாளி அப்படின்னு கூட சொல்லப்படுது. பைரவரை வழிபட்டாலே சிவ வழிபாடுமே முழுமை பெறாதுங்க. மறுபிறவி இல்லாத பெருவாழ்மையை தருபவர் தான் கால பைரவர். இவர் காலத்தை மாற்றும் சக்தி கொண்டவர் அப்படிங்கிறதுனால வணங்குபவரின் பாவ புண்ணியங்களை அளிக்கும் ஆற்றல் இவருக்கு ரொம்ப அதிகமாகவும் சொல்லப்படுது. மகா பைரவர் அஷ்ட திசைகளையும் காக்கும் பொருட்டு அஷ்ட பைரவராகவும் தர்மத்தை நிலைநாட்ட அதர்மத்தை ஒழிக்க உதவும் 64 விதமாக பணிகளை செய்ய 64 வித பைரவர்களாக உருவானதாகவும் நம்பப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் பைரவர் வழிபடுவதனால நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும், இந்த பைரவரோட முழுமையான வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துமே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.